இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மகத்துவம் வாய்ந்த மாசி கருவாடு தொக்கு எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். இதை சூறை கருவாடுன்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்தில் டியூனா ட்ரை ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இதுதான் மாசி கருவாடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய துண்டாக இருக்கும். பாருங்கள் நல்லா. இதை வந்து சமைக்கிறப்போ உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வேகாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டு தான் அதுக்கப்புறம் இதை வந்து சமைக்க ஆரம்பிக்கணும். இதனுடைய அந்த மெத்தட் வந்து நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். எங்கேயும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கருவாடு வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதில் பாருங்கள், அதிகப்படியான அந்த மஞ்சள் உப்பு எல்லாமே இதில் இறங்கிடும். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கருவாடு பதப்படுத்துறதுக்கு மஞ்சள் உப்பெல்லாம் சேர்ப்பாங்க. அது எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கிடும். இதுக்கப்புறம் இதை நம்ம கருவாடை வந்து நல்லா இடிச்சிட்டு நம்ம பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா இது இடிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமுமே நல்லா வேக ஆரம்பிக்கும். ஒரு வேளை இடிக்காமல் போட்டிங்க அப்படின்னா அந்த கருவாடு வேகவே வேகாது, ஒரு மாதிரி இருக்கும். அடுத்தபடியாக நம்ம இந்த கருவாடை இடிச்சிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி அந்த காய்கறி கட் பண்ணுற அந்த ஒரு இது மாதிரி வச்சுருக்கேன், சப்பாத்தி இது. அதிலேயே வந்து நான் வந்து இது மேலே இருக்க அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு முள் எதாவது இருந்தால் கூட, பெரிய பெரிய முள் இருந்ததை பாருங்கள், இது மாதிரி முள் எதாவது இருந்தால் கூட நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு கூட இதை வந்து இடிச்சிக்கலாம். ஸோ இது ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம நல்லா சுடுதண்ணியில் போட்டு எடுக்கிறப்போ அந்த முள், அந்த மேலே இருக்க தோல் எல்லாமே ஈஸியாக எடுக்க வரும். இதை எடுத்துட்டு நம்ம இதை இடிச்சுக்கலாம். பாருங்கள், தோல் நல்லா ஈஸியாக வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம போடும்போது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு போடும்போது இன்னுமே குழம்பு நல்லாயிருக்கும். பெரிய பெரிய முள், அதில் இருக்க முள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் அந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு நம்ம இதை இடிச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கல்லை வச்சு நல்லா இடிச்சிட்டு அது இடிக்கிறதுக்கும் நல்லா சுலபமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த 10 நிமிஷம் அதில் கொதிக்க வச்சுருக்கோம்ல, அந்த கருவாடு இடிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். நல்லா ட்ரையாக இருக்கும்போது இடிக்கிறதுக்கும் இப்போ நம்ம இந்த மாதிரி வேக வச்சு இதில் இடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா இடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இது மாதிரி இடித்தாச்சு. இந்த மாதிரி எல்லா துண்டுகளையும் இடித்து எடுத்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். தேவையான அளவு இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெங்காயத்தோடவே ஒரு 5 பல்லு பூண்டு வந்து நல்லா தட்டி எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததாக இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை. அந்த வெங்காயத்தோடவே இந்த கருவேப்பிலை பூண்டோட வாசனை வந்து பார்த்திங்கன்னா செம சூப்பராக இருக்கும். இப்போ அதை நல்லா வதக்கி விட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழம் சேர்க்க போகிறோம். ஒரு 3 தக்காளி பழம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போது தக்காளி பழம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். 4 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா தொக்குன்றதுனால நான் மிளகாய் தூள், வெங்காயம், தக்காளிலாம் கம்மியாக போட்டிருக்கேன். குழம்புன்னும் போது இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் அளவெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த தொக்குக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதோடவே கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கிறேன். கடைசியாக ஊற்றணும்னு அவசியம் இல்லையா, இப்போவே நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை கொஞ்சம் இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தான் புளி வந்து கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் புளி தண்ணி இதை ஊற்றுனதுக்கப்புறமா உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். தொக்கு பதத்துக்கு வரணும். இதை நல்லா கொதிக்க விடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். இப்போ அடுத்ததாக வந்து இந்த மாதிரி திக்காக வரணும் குழம்பு. அப்போது நம்ம கருவாடு போடும் போது உங்களுக்கு நல்லா இன்னும் திக்காக வரும். ஸோ அதனால் இப்போ ஏற்கனவே இடித்து வச்சுருக்க இந்த மாசி கருவாடை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இடிக்கணும். அது இடித்ததுக்கப்புறம் அந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி மாசி கருவாடு இடித்த மாசி கருவாடை இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இன்னும் திக்காகும் உங்களுக்கு குழம்பு. இப்போ மாசி கருவாடை சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடுவோம். அந்த மசாலாலாம் அந்த கருவாட்டில் இறங்கணும். இப்போ அந்த மிளகாய் தூள், உப்பு எல்லாமே கொஞ்சம், உப்பு ஆல்ரெடி கருவாட்டில் இருக்கும். அந்த மிளகாய் தூள்லாம் இன்னும் கொஞ்சம் அந்த கருவாடில் இறங்கணும். அந்த குழம்பே அந்த கருவாடு வாசனை நல்லா வரும். நல்லா கொதித்து வரப்போ நல்லா இது ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா கொதிக்கணும். இதை மூடி வைக்கலாம். 10 நிமிஷம் இது நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தொக்கு பதத்துக்கு வரணும் பாருங்கள். இந்த மாதிரி தொக்கு பதத்துக்கு வந்தோடனே தான் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இப்போது இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். மாசி கருவாடு தொக்கு தயாராகிடுச்சு.